75வது இந்தோ பிலிப்பைன்ஸ் கலாச்சாரம் மற்றும் கல்வி பரிமாற்ற உச்சி மாநாடு பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்றது. முன்னதாக திருவள்ளுவரின் சிலை பிலிப்பைன்ஸ் நாட்டில் திறக்கப்பட்டது. இந்தியாவிற்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கும் இடையிலான கூட்டு மனப்பான்மையை கொண்டாடும் ஒரு முக்கிய நிகழ்வாக 75வது இந்தோ பிலிப்பைன்ஸ் கலாச்சாரம் மற்றும் கல்வி பரிமாற்ற உச்சி மாநாடு கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதியன்று பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள செபு நகரில் உள்ள குல்லாஸ் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் உலக புகழ்பெற்ற பிரமுகர்கள், கலாச்சார சின்னங்கள், கல்வி தலைவர்கள் ஒன்றிணைந்து உலகளாவிய இணைப்புகளை மேம்படுத்துதல், எதிர்கால கல்வி, சுகாதாரம், கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை இணைத்தல் என்ற கருப்பொருளின் கீழ் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியினை தென்னிந்தியாவைச் சேர்ந்த விஜிபி குழும நிறுவனங்களின் தலைவர் விஜி சந்தோஷ் தலைமை தாங்கினார். தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் நாட்டு குல்லாஸ் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தமிழ் கவிஞர் திருவள்ளுவரின் மகா சிலை திறக்கப்பட்டு அவரது புகழ் பாடப்பட்டது. இதனை பிலிப்பைன்ஸ் நாட்டின் புகழ்பெற்ற அதிகாரிகள் மற்றும் கல்வி அதிகாரிகள் பார்வையிட்டு திருவள்ளுவரின் புகழ் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் இந்தியாவிலிருந்து பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு நேரடி விமான சேவை விரைவில் இயக்கப்படும் என்று இந்திய தூதர் ஹர்ஷ்குமார் ஜெயின் தெரிவித்தார். இம்மாநாட்டில் குல்லாஸ் மருத்துவக் கல்லூரியின் தலைமை நிர்வாக ஆலோசகர் டாக்டர் டேவிட் பிள்ளை மற்றும் குல்லாஸ் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் KC பால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் வளமான கலை பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் டீம் சக்யாம் பாரம்பரிய இந்திய நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.